Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இன்னைக்கு கள் இறக்கும் போராட்டம் தமிழ்நாட்டின் மிக பெரும் போராட்டமா பேசுபொருளா மாறினதுக்கு நான் கொண்டாடுறேன். நீ யாரு வேணா திட்டு, யாரு வேணா என்ன வேணா பேசு, கள் இறக்கும் போராட்டத்துக்கு போனா சீமான் குலத்தொழில தூண்டுறாருன்னு சொல்லுவியா? இப்ப நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறாரு, அவர் இடையர் குலத்துக்காரரா? வட மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. அது வெறும் திருமாவளவனுக்கான வாக்காவோ பாரஞ்சித்துக்கான ஒரு ரசிகத்தன்மையான ஒரு கூட்டமாகவோ அல்லது கிருஷ்ணசாமி, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, கிருஷ்ணசாமி ஐயா கூட நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்காக அவருடைய வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி சிதைச்சிருக்கிறதுனாலதான் சரிங்களா? அதனால தமிழர்களாக தமிழ் ஒன்று தர்றதை சீமான் செய்து கொண்டுதான் இருக்கிறார். நீதி கட்சி தொடங்கின காலத்துல என்ன சொன்னீங்க? எதுக்காக பிராமணர் அல்லாதார் சங்கம் ஒரு சங்கத்தை தொடங்குனீங்க? பிராமணர்கள் ஆட்சியில, அதிகாரத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல அனைத்திலும் எங்களை சுரண்டுறீங்க, அதனால் பிராமணர்களுக்கு எதிராக பிராமணர் அல்லாதார் சங்கத்தை நாங்க தொடங்குறோம்னு சொன்னீங்களே, அதுபோல ஆட்சியில, அதிகாரத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல அனைத்திலும் தமிழர் அல்லாதார் எங்களை சுரண்டுறாங்க, தமிழர்கள் எங்களுக்கு அதிகாரம் வேணும்னு பேசுவது வேறு தமிழ் தேசிய அரசியல். ஹிட்லர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை அந்த மண்ணில் நிறுவத்துக்கு முன்னாடி அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் பொதுக்கூட்டம் போட்டா இந்த நாஜி படையை சார்ந்த உளவாளிகளை அனுப்பி அந்த பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல கல்லை தூக்கி அடிச்சு கலவரத்தை பண்ணி அந்த கலவரத்தின் ஊடாக நாங்க தான் தலை சிறந்தவர்கள், எங்களோட பொதுக்கூட்டத்துல தான் பாதுகாப்பு இருக்கு, எங்களால தான் அந்த நாட்டுக்கு பாதுகாப்பு வழங்க முடியும்னு சொன்னாங்க. இந்த ஏமாத்து பித்தாட்டத்தின் வழியா அதிகாரத்துக்கு வந்த இந்த திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு உண்மையை, இந்த நிலத்தின் உரிமையை பேசுற இளம் தலைமுறை பிள்ளைகளை அடிச்சு அச்சுறுத்தி பதாகையை கிழிச்சு நீ இதெல்லாம் செஞ்சு நீ இதை வென்ற முடியும் நினைக்கிறியா? நீங்க அடிக்கிறீங்க, இன்னைக்கு நாங்க வாங்குறோம். திருப்பி அடிக்கிற காலம் வராதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? திருப்பி அடிக்கிற காலம் வந்தா உங்க வயதும் நாம் தமிழர் கட்சியில இருக்க இளைஞர்களோட வயதும் வெவ்வேறு இல்லையா? இன்ன வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காரா இல்லையா?
எந்த இடத்துலயுமே சீமான் அவர்கள் அன்புமணி அவர்களை விட்டு கொடுத்ததில்லை. ஒரு மேடையில அன்புமணி அவர்களுடைய கார் வந்து போகும்போது மேடையில் பேசிட்டு இருந்த சீமான் எங்க அண்ணன் தான் போறாரு அப்படின்னு சொன்னாப்புல. அதே போன்று திருமாவளவன் அவர்களே எந்த இடத்துலயுமே சீமான் அவர்கள் விட்டு கொடுத்ததில்லை, ராமதாஸ் ஐயா விட்டு கொடுத்ததில்லை. இது இப்படி முக்கியமான எந்த தமிழ் தலைவர்களையுமே விட்டு கொடுத்ததில்லை. ஆனா அவர்கள் யாரும் எடப்பாடி ஐயாவை நேத்து கூட சொல்றாரு, பாஜக என்ன மாநாடு நடத்தினாலும் எதை முன்னெடுத்தினாலும் எடப்பாடி ஐயா பின்னாடிதான் போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிடுறாரு. அப்போ எந்த தமிழ் தலைவர்களும் விட்டுக் கொடுக்காத சீமான் அவரை எந்த தமிழ் தலைவர்களும் அசால்ட்டா விமர்சிக்கிறாங்க, அவங்க விட்டு கொடுத்துட்றாங்க சீமான் அவர்களை. இதை எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு ஒருபடி மேல போய் கிருஷ்ணசாமி பேசுகிறார் தொடர்ச்சியாக இந்த கல் விஷயத்துல, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் சீமானுக்கு இப்ப 8% வாக்கு இருக்கு. அது 16ஆ மாறும்போது, அது 25ஆ மாறும்போது எங்களுடைய ரத்த உறவுகளும் எங்களோடு வந்து நிற்பாங்கிறதான் எங்களுடைய இன்னைக்கு இருக்க பார்வை. இன்னைக்கு இருக்க திராவிட இயக்கங்களின் இந்துத்துவ இயக்கங்களின் அழுத்தம் காரணமாக இந்த பக்கம் திராவிட இயக்கங்கள் அழுத்தம் கொடுத்து ஒரு சில தமிழ் தலைமைகளை சீமானுக்கு எதிராக தூண்டிவிட வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். சரிங்களா? ஏன்னா அவங்க கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்கன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? நிச்சயம் இருக்கா? இன்னைக்கு கிருஷ்ணசாமி இந்துத்துவ இயக்கங்கள்லாம் வழிநடத்துன்னு நான் நினைக்கிறேன். ஐயா கிருஷ்ணசாமியை கூப்பிட்டு இந்த அழுத்தத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? சீமான் தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்து கொண்டிருக்குது. வாக்கு வங்கியாக பார்க்கும்போது இன்னும் அதிகபட்ச வாக்குகள் 16%, 25%, 30% நெருங்கி போகும்போது இதே தமிழ் தலைமைகள் எல்லாம் அண்ணன் சீமானை ஏற்றி கொண்டு வந்து நிற்கிற காலமும் வரும். சரிங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, இத்தனை ஆண்டு காலமாக ஆரியனும் திராவிடனும் அடிச்சுக்குவான், தமிழை வேடிக்கை பார்ப்பான். இத்தனை வருஷமா இந்த சுதந்திர இந்தியாவுல 75 ஆண்டு காலத்துக்கு மேலாக ஆரியனும் திராவிடனும் சண்டை போட்டுக்குவான், தமிழன் கைத்தட்டுவான், வேடிக்கை பார்ப்பான். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த உளமாற சந்தோஷமா பாக்குறேன். அது என்னன்னா, இந்த முறை இது மாறுது. சீமான் செய்வது, சீமான் பேசுவது, சீமான் சொல்வது, சீமானோட செயல், சீமானோட போராட்டங்கள் தான் இன்னைக்கு பேசுபொருளாகுது. இன்னைக்கு கள் இறக்கும் போராட்டம் தமிழ்நாட்டின் மிக பெரும் போராட்டமா பேசுபொருளா மாறினதுக்கு நான் கொண்டாடுறேன். நீ யாரு வேணா திட்டு, யாரு வேணா என்ன வேணா பேசு, ஜனநாயகத்துல நீங்க திட்டுவதற்கும் விமர்சிக்கிறதுக்கும் உங்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. அடுத்து எங்க அண்ணன் வந்து ஆடு மாடுகளை ஒரு 3000 மாடுகளை கொண்டு போய் நிறுத்தி மேய்ச்சல் நிலங்களுக்கு உரிமை கோரி, ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலங்களின் உரிமை கோரி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறார். நமக்கு என்ன புரியலன்னா, சீமான் ஒட்டுமொத்த இனத்தின் தலைவனா உருமாறுறத இவர்கள் புரிஞ்சு கொள்ள. மீனவர் போராட்டத்துக்கு போறான்னா சீமான் மீனவ சாதிக்கானவன் ஆயிடுவானா? மீனவ குலத்தொழிலை தூண்டுறாருன்னு சொல்லுவீங்களா? கள் இறக்கும் போராட்டத்துக்கு போனா சீமான் குலத்தொழிலை தூண்டுறாருன்னு சொல்லுவியா? இப்ப நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறாரு, அவர் இடையர் குலத்துக்காரரா? சீமான் ஒட்டுமொத்த இனத்துக்கானவர். அவர் ஒட்டுமொத்த இனத்துக்கானவரா இருக்கிறதுனாலதான் இந்த இனம் சந்திக்கிற எல்லா சிக்கலுக்கும் முதலாளா குரல்கள் கொடுக்கிறார். சரிங்களா? அப்ப அதை நீங்க வந்து இவங்க வேணும்னே திராவிட இயக்கங்கள் இது குலத்தொழில் செய்ய தூண்டுகிறார் அப்படின்னா எதை குலத்தொழில் இன்னைக்கு நடக்குமாங்க? சரிங்க, குலத்தொழில தூண்ட சீமான் தூண்டுறாரு. குலத்தொழில் எல்லாம் யார் அழிச்சிங்க? திராவிட இயக்கங்கள் அழிச்சிங்களா? அப்படின்னா திராவிட இயக்கங்களே இல்லாத ஆந்திராவில, கர்நாடகாவில, கேரளாவில, வட இந்தியாவில, அல்லது ஆப்பிரிக்கா காடுகள்ல, அல்லது ஐரோப்பியா தேசங்கள்ல, அமெரிக்கா தேசங்கள் எல்லாம் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் போய் தான் இந்த குலத்தொழிலாம் அழிச்சாரா? என்னங்க, 19ஆம் நூற்றாண்டுல பொருள் உற்பத்தியில மிகப்பெரிய மாற்றம் நடந்துச்சு. சரிங்களா? ஒரு ரெவல்யூஷன் நடந்தது, ஒரு பெரும் புரட்சி நடந்தது. அந்த தொழில் புரட்சிக்கு பிறகு மெல்ல மெல்ல குலத்தொழில்கள் அழிஞ்சிருச்சு. அது திராவிட இயக்கம் இருந்தாலும் நடந்திருக்கும், இல்லைனாலும் நடந்திருக்கும். சரிங்களா? ஒரு காலத்துல மாட்டு வண்டிய உற்பத்தி பண்ணாங்க. மாட்டு வண்டிக்கு சக்கரம் செய்வாங்க. சக்கரம் செய்வது தச்சர், அது குலத்தொழில். ஆனா அந்த மாட்டு வண்டி சக்கரம் இன்னைக்கு மாட்டு வண்டி தொழில் இருக்கா? மாட்டு வண்டி ஓடுதா? அந்த தச்சர் இருக்கிறாரா? இல்ல. அந்த தச்சரோட பிள்ளை படிச்சு இன்னைக்கு ஒரு கார் மெக்கானிக் ஆயிருப்பான். கார் மெக்கானிக்க குலத்தொழில் சொல்லுவியா இப்ப நீ?
இன்னைக்கு கார் தானே ஓடுது, பைக் தானே ஓடுது. அப்ப உலகமே மாறிடுச்சு. இவன் என்னமோ குலத்தொழில அழிச்சேன்னு. இங்க பாருங்க, காக்கா உட்கார பணம் பல விழுந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல. ஊர்ல எது நடந்தாலும், உலகத்துல எந்த நல்லது நடந்தாலும் எங்க இவன் ராமசாமி நாயக்கர் தாங்க செஞ்சாருமா, இவன் ஒரு ஒன்னா நம்பர் பைத்தியம் சரிங்களா? இல்ல எல்லாத்துக்கும் கடவுள் தான் காரணம், எல்லாத்துக்கும் புனித கடவுளாக இருக்கிற கடவுளே காரணம்னு எப்படி ஆன்மீகம் ஒரு முட்டாள்தனமா பேசுமோ, அப்படி போல திராவிட இயக்கங்கள் எல்லாத்துக்கும் நாங்க தான் காரணம்னு கொஞ்ச நாள் போனா ஞ பைத்தியம் முடிச்சு தெரிவான். நாட்டுல நடக்கிற எல்லாத்துக்கும் உலகம் முழுவதும் என்ன மாற்றம் நடக்குதோ அது மனித குலத்துல விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால குலத்தெளிவுகளுக்கெல்லாம் இனி நடக்க வாய்ப்பு இல்லை. கள் இறக்கும் போராட்டத்தை சீமான் செய்தது நீண்ட காலமாக அந்த மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த ஆட்சியாளர்கள் சுரண்டி கொழுக்கிறாங்க. இதை தடுக்கணுங்கிறதுக்காக அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்காக போராடின போராட்டம். இன்னைக்கு நாளைக்கு மதுரையில ஆடு மாடுகளை வச்சு போராட்டம் நடத்த போறாரு. அவர் இடையருக்கான ஆளுன்னு மாத்திடுவே நீ.
மக்களுக்கு என்ன நடக்க போகிறது? இந்த போராட்டங்களுக்கு பிறகு அடுத்த கட்டம் என்ன அந்த மக்களுக்கு? அதை எப்படி அவர்கள் அறுவடை செய்ய போறாங்க? அந்த மக்களுக்கான பெனிஃபிட்டா எப்படி அதை மாறப்போகுது? இது சார்ந்த கேள்விகள் இருக்கு.
ஒரு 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 மக்கள் திரள் கூட்டத்திலிருந்து, ஒரு மக்கள் திரளிலிருந்து ஒரு தலைவன் உருவாகி வந்து பேச தொடங்கும் போது அவன் உச்சரிக்கிற வார்த்தை எதுவா இருக்கும் அப்படின்னா, அந்த மக்கள் நீண்ட காலமாக எதற்காக இயங்குகிறார்களோ அந்த கோரிக்கைகளாக தான் இருக்கும். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் ஒரு 800 ஆண்டு கால தமிழ தேசிய இனத்துடைய ஆன்மாவாக நீண்ட காலமாக அடித்து அழித்தொழிக்கப்பட்ட, அமிழ்த்து வைக்கப்பட்ட, நசுக்கி வைக்கப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் பெருவெடிப்பாக தான் சீமானை நீங்க பார்க்கணும். அவர் பேசுவதெல்லாம் ஏன் பேசுபொருளாக இவங்களுக்கு புரியல. ஏங்க இந்த நாட்டுல இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது சீமான் பேசும்போது ஏங்க பேசுபொருளா மாறிட்டே இருக்கு? ஏனென்றால் நீண்ட காலமாக ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தின் பெருவெடிப்பு, அது பெருங்குரல். அது அந்த சத்தம் அப்படித்தான் இருக்கும். அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா மனித குலத்துல அப்படித்தான் தலைவர்கள் உற்பத்தி ஆவாங்க. இந்த நிகழ்கால தேவையை எவன் சரியாக பிரதிநிதித்துவப்படுத்துகிறான், யார் சரியாக உச்சரிக்கிறான், யார் இந்த மக்களின் பிரச்சனையை சரியாக கடத்துகிறான், அவன் தான் தலைவன். அப்ப இந்த நிலத்துல உண்மையிலே தலைவன் யார்? இந்த மக்கள் படுகிற துன்ப துயரங்களை யார் சரியாக எடுத்து இந்த மக்களுக்கு வைக்கிறாங்க, அதை யார் மக்கள் திரள் போராட்டமா மாத்துறாங்க? ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான கூட்டங்கள்ல A1 பால் மாட்டுப்பால், A2 மாட்டுப்பால்னு இந்த நிலத்துல பேசின ஒரே தலைவன் சீமான்ங்க. இதை மறுக்க முடியுமா உங்களால? அப்போ இந்த நிலத்துல மக்கள் படுற எல்லா துன்பங்களுக்கும் முதல் குரலாக சீமானின் குரல் இருக்கிறதுனால, அது இந்த தமிழ் சமூகத்தின் ஆன்மாவையை உழுக்குவதால அது பேசுபொருளா மாறுது. இது சீமானுக்கு பயன்தான். ஏனென்றால் சீமான் இந்த இனத்தின் நீண்ட நெடுங்காலமான துன்ப துயரங்களுக்கான திறவுகோலாக அதையெல்லாம் எடுத்து வெளியே சொல்ற ஒரு நபராக வந்து நிற்கிறார். அவரை நீங்க உங்களால இந்த சின்ன சின்ன விமர்சனங்களால் அவரை வீழ்த்திட முடியாதுங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே. முன்னாடி காலமெல்லாம் இப்போ ஒரு மொழி அரசியல்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, அந்த மொழிக்கு எதிராக யார் அரசியல் பண்றாங்களோ அதான் மொழி அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு சில பேர்கிட்ட பேசும்போது, இளைஞர்கள்ட்ட பேசும்போது மொழி அரசியல்னா என்ன, இன அரசியல்னா என்னன்னு கேட்டா சீமான் செய்யறாருல அதுதான் அப்படின்ற மாதிரி சில பதில்கள்லாம் சொன்னாங்க. இது ஒரு ஸ்டெடியா இது முன் வைக்கிறேன். இப்ப இதுல இன்றைய இருக்கிற சூழல்ல ஒரு மிகப்பெரிய விமர்சனங்கள் வருது. இப்போ சீமான் அவர்களுடைய எழுச்சிக்கு பிறகு இவர் கிருஷ்ணசாமி தெலுங்கரு அப்படின்ற மாதிரியான, இவர் தெலுங்கர் இவர் இன்னார் அப்படிங்கிற மாதிரியான இந்த பேச்சுக்களும், அதே மாதிரி சமுதாய மோதல்கள், இப்போ முத்துரமேஷ் நாடாரு அவருடைய அந்த இஷ்யூல தொடங்கி நாடாருக்குள்ளேயே எர்ணாவூர் நாராயண இப்படி நாடார்களுக்குள்ளேயே ஒரு சின்ன இஷ்யூ வரக்கூடியதாகட்டும், இந்த முரண்கள் இதெல்லாம் உற்பவிக்கிறது யாரு, இது எதனால நடக்குது, முன்னை விட இப்போது யார் தமிழர்கள் அல்லது யார் இவங்க இந்த ஜாதி மோதல்கள் முரண்கள், ஏற்கனவே தலித் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இதுக்குள்ள வரவே மாட்டேங்கிறாங்க. அவங்க திருமாவளவன் அவர்களையோ அல்லது அம்பேத்கர் வழியொற்றி இருக்கக்கூடிய ரஞ்சித், பாரஞ்சித் இவர்களுடைய சித்தாந்தங்களை ஏற்று அவர்கள் பின்னணியில நிக்கிறாங்க. கொஞ்சம் பறைக்குடி சமூகம் அப்படின்னு தமிழ் குடி பேசுறவங்க தான் இங்க இருக்கிறாங்க. அப்ப இது இருக்கும் பொழுது இப்படி எப்படி இந்த அணுகிறது?
நீங்க நீங்க இதை வந்து அதை குறுகின பார்வையில பாக்குறீங்க. வட மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. அது வெறும் திருமாவளவனுக்கான வாக்காவோ பாரஞ்சித்துக்கான ஒரு ரசிகத்தன்மையான ஒரு கூட்டமாகவோ அல்லது கிருஷ்ணசாமி, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, கிருஷ்ணசாமி ஐயா கூட நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்காக அவருடைய வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி சிதைச்சிருக்கிறதுனாலதான், சரிங்களா? அதனால தமிழர்களாக தமிழ் ஒன்று தருவதை சீமான் செய்து கொண்டுதான் இருக்கிறார். இதுல வந்து இந்த இந்த மொழியால ஒரு பிரச்சனையை அவர் உருவாக்க அப்படிலாம் கிடையாது.
சரி.
நான் சொல்றேன், நீண்ட காலமாக அழுத்தப்பட்ட சமூகத்தின் பெருவெடிப்பு சீமான், சரிங்களா? ஏன்னா திருவண்ணாமலை முழுவதும் தமிழ் மொழி நீக்கமர நீக்கப்பட்டு தெலுங்கை தமிழாக கொண்டவர்களுக்கான எழுத்துக்கள் இன்னைக்கு எல்லா இடங்களிலும் பொறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது பெரும் பேசுபொருளா மாறுறதை நீங்க பார்த்திருப்பீங்க, சரிங்களா? அப்ப திருவண்ணாமலையில இன்னைக்கு இருக்கிற திமுகவோட அமைச்சர் தெலுங்கை தமிழாக கொண்டவர், அதை அதிகமாக ஊதி பெருக்கிறார், அந்த நிலத்தை தெலுங்குகளுக்கான நிலமா மாத்துறாரு. எங்களுக்கு ஒரு அச்சம் வருது. அது அச்சம் தானே? இல்ல இல்லன்னு நீங்க நிரூபிக்கணும்ல. நீங்க தமிழ்நாட்டுல இங்க பாருங்க, பறையர் சமூகம், தமிழ் சமூகமா இருக்கிற பறையர் சமூகம் எத்தனை வாக்கு வங்கி, வன்னியர் சமூகம் எத்தனை வாக்கு வங்கியை வச்சிருக்கு, அல்லது தேவேந்திரர் எத்தனை சமூகம் வச்சிருக்காங்க, வாக்கு வங்கி வச்சிருக்காங்க, தேவர் எத்தனை வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்க நீங்க பாருங்க. எல்லா வாக்கு பெரும்பான்மை சமூகங்களின் வாக்கு வங்கி கூட்டுங்க, அந்த சமூகங்களுக்கு எத்தனை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. சிறுபான்மை சமூகமா இருக்கிற வெறும் கன்னடர், மலையாளி, தெலுங்கர் எல்லாரும் கூட்டினாலே மொத்தமே 10% கூட வரமாட்டாங்க. இந்த 10% கூட வராத இந்த தாய்மொழியாக கொண்டவர்கள் எத்தனை பேர் தமிழ்நாடு அமைச்சரவையில அமைச்சரா இருக்காங்க நீங்க கூட்டுங்க, அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருமே. KN Nehru, EV Velu, இந்த ஐயா இவர் சேகர் பாபு, இவங்கெல்லாம் யாரு? எந்த இனத்தவர்கள், எந்த மொழியத்தவர்கள்? இவர்கள் எப்படி இத்தனை பேர் அமைச்சரானாங்க? எப்படி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இத்தனை இத்தனை எம்எல்ஏக்கள் தமிழர் அல்லாதாரா வந்து உட்கார்ந்தாங்க? இது ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் நடக்குமா?
அப்ப இங்க ஏதோ ஒரு விதமான சுரண்டல் நடக்குது. அந்த சுரண்டலுக்கு எதிராக தமிழ் இளைஞர் கூட்டம் எழுத தொடங்கி இருக்காங்க. அதை நீங்க எப்படி இனச்சண்டையா பாப்பீங்க? யாரை போய் பிடிச்சி அடிச்சாங்க? யாரை துன்புறுத்துனாங்க? யாரை சுட்டு கொன்னாங்க? அப்படி ஏதாவது நடந்துச்சா? எழுதுறாங்க சமூக வலைதளங்கள்ல, எங்களை நீங்க சுரண்டுறீங்களாட்டுக்கு. நீங்க நீதி கட்சி தொடங்கின காலத்துல என்ன சொன்னீங்க? எதுக்காக பிராமணர் அல்லாதார் சங்கம் ஒரு சங்கத்தை தொடங்குனீங்க? பிராமணர்கள் ஆட்சியில, அதிகாரத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல அனைத்திலும் எங்களை சுரண்டுறீங்க, அதனால் பிராமணர்களுக்கு எதிராக பிராமணர் அல்லாதார் சங்கத்தை நாங்க தொடங்குறோம்னு சொன்னீங்களே, அது போல ஆட்சியில, அதிகாரத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல அனைத்திலும் தமிழர் அல்லாதார் எங்களை சுரண்டுறாங்க, தமிழர்கள் எங்களுக்கு அதிகாரம் வேணும்னு பேசுறது வேறு தமிழ் தேசிய அரசியல். அதை சீமான் முன்னிறுத்தி பேசும்போது அது குறித்த தரவுகளை சமூக வலைதளங்கள்ல இளம் தலைமுறை பிள்ளைகள் எடுத்து எழுதும் போது இது வந்து மொழி சண்டையை உருவாக்குறாங்க, இனச்சண்டையை உருவாக்குறாங்கன்னா சுரண்டுறது யாரு? நீ சுரண்ட நான் பேசுறேன், சமமா எங்களை பாவிச்சா இது எங்க நிலம்ங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு இத்தனை அமைச்சர்கள் தமிழர்களா தான்
ஓகே ஓகே. இந்த கேள்வியுடைய நிறைவாக இன்றைய இளைஞர்கள் பல பேரை நீங்க பார்ப்பீங்க, குறிப்பாக அந்த களத்திலையும் இருக்கிறீங்க. அவர்களுக்கு இந்த புரிதல்கள் எப்படி இருக்குது, எப்படி பார்க்கிறாங்க சீமான் அவர்களுடைய வருகையை, அரசியலை, எழுச்சியை எப்படி பார்க்கிறாங்க?
மிக தெளிவா இருக்கிறாங்க. அதனாலதான் இது பேசுபொருளாவே மாறிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதாவதுங்க, ஒரு காலத்துல அண்ணன் சீமான் வர்றதுக்கு முன்னாடி அங்கொன்றும் இங்கொன்றுமாக மொத்தமே கூட்டி பார்த்தாலே ஒரு 100-150 பேர் தான் இருப்பாங்க. தமிழ் தேசியத்தை ஏதாவது அரங்குக்குள் பேசிக்கொண்டு இருப்பாங்க. சீமானின் வருகைக்கு பிறகு அது பேரெழுச்சியாக ஒவ்வொரு கிராமம் கிராமமா போயிருக்கு. ஒவ்வொரு கிராமத்திலையும் யார் நம்மை சுரண்டுகிறார், யார் நம்மை ஆள்கிறார்கள்ங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இனிமேல் தமிழ்நாட்டுல வேட்பாளர்கள் அறிவிக்கப்படும் போது அடுத்த சிக்கல் தொடங்கும் பாருங்க. யாரு அப்படின்னு பாப்பாங்க. இனிமேல் யாரு எனக்கு நீ வந்து சட்டமன்ற உறுப்பினரா பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கணும்னா நீ யாரு அப்படிங்கிற கேள்வி இந்த நேரத்துல இனிமேல் தான் தொடங்க போகுது. இனிமேல் தான் இந்த இனத்துக்கான எழுச்சி காலம் தொடங்குது. அது சீமானுடைய வருகையிலிருந்து தொடங்குது.
நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த மயிலம் தொகுதி கூட்டேரிப்பட்டியில அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த நேரத்திலே திமுகவுடைய சார்ந்த சில பேர் வந்து அந்த மேடையிலே ஏறி ஒளி வாங்கிய புடுங்கி உடைச்சி இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபட்டதாக காணொலிகள்லாம் பார்க்கிறோம்.
திராவிட இயக்கங்களின் நீண்ட கால வரலாறு இதுதானே. ஹிட்லர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை அந்த மண்ணில் நிறுவத்துக்கு முன்னாடி அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் பொதுக்கூட்டம் போட்டா இந்த நாஜி படையை சார்ந்த உளவாளிகளை அனுப்பி அந்த பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல கல்லை தூக்கி அடிச்சு கலவரத்தை பண்ணி அந்த கலவரத்தின் ஊடாக நாங்க தான் தலை சிறந்தவர்கள், எங்களோட பொதுக்கூட்டத்துல தான் பாதுகாப்பு இருக்கு, எங்களால தான் அந்த நாட்டுக்கு பாதுகாப்பு வழங்க முடியும்னு சொன்னாங்க. அது நாஜிஸ்ட், அது ஹிட்லர் செஞ்சது. அதே போல இந்த இந்துத்துவ இயக்கங்கள், இந்த நரேந்திர மோடியோட ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவெங்கும் வெடிகுண்டுகள் வெடித்துக் கொண்டே இருந்தது, குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்து கொண்டே இருந்துச்சு. அப்போ இந்தியாவுல எங்க பயணப்பட்டாலும் அமித்ஷாவோ நரேந்திர மோடியோ நாங்க வந்தாதான் பாதுகாப்போம்னு சொன்னாங்க. ஆனா நமக்கு என்ன சந்தேகம், ஹிட்லர் எப்படி செஞ்சாரோ அவங்களே கலவரத்தை தூண்டி அவங்களே குண்டு வைப்பாங்களாம், அவங்களே குண்டு எடுப்பாங்களாங்கிற மாதிரி நமக்கு அவங்க மேல என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த கலவரங்கள் எல்லாம் தூண்டி விட்டதே அவங்க தான். அதுபோல கருத்தை கருத்தால் வெல்ல முடியாத போது வன்முறையின் வழிப்பாதையில செல்வது என்பது திராவிட இயக்கங்களின் வரலாறு. இன்னைக்கு ஒரு வலிமையான கருத்தியல் யுத்தத்தை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி எங்க மேடை போட்டாலும் ஒரு பதட்டத்தோட நிக்கிறாங்க, பயத்தோட நிக்கிறாங்க. நீங்கள் இப்படி அத்துமீறி ஒளி வாங்கிய உடைச்சி மேடையில பொதுக்கூட்டம் நடத்த விடாம தடுப்பதனால ஒரு கருத்தியலை வீழ்த்திட முடியுமா? ஒரு வலிமையான உண்மையான இந்த தேசிய இனத்தோட உரிமை குரலை உங்களால நசிக்கிற முடியும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சமூக வலைதளங்களின் வருகைக்கு பிறகு என்ன நடந்திருக்கு? சமூக வலைதளங்கள் வராம போயிருந்தா நீங்க வந்து இந்த திமுக குடும்பம், கருணாநிதி குடும்பம் சொல்ற அத்தனை பொய்யும் உண்மையாயிருக்கு. சரியா? நீண்ட காலமா அவங்க சொன்ன பொய்யெல்லாம் இன்னைக்கு தான் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த ஆதங்கம் அது. இப்ப கூட பாருங்க, ஐயா ஸ்டாலினை வாழ்த்தி ஆப்பிரிக்க காடுகள்ல யாரோ டான்ஸ் ஆடினாங்க, கொண்டாடினாங்கன்னு இவங்க போட்டாங்க. அதுக்கு நம்ம சகோதரர் சாட்டை துரைமுருகன் அது ஒரு 3000 ரூபாய் காசு கொடுத்தா எவனுக்கான நான் ஆடுவான்னு சொல்லி அந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தார். அதே ஆப்பிரிக்க காடுகளை சாட்டை துரைமுருகனோட புகைப்படத்தை வச்சு கொண்டு வந்தார் அந்த உண்மையை. இதுல என்ன புரிய வருது? சமூக வலைதளங்கள் உருவாகி அத்தனை பேரும் கண்கொத்தி பாம்பா பார்த்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இத்தனை பித்தலாட்டம் செய்யறாங்கன்னா, இதெல்லாம் எதுவுமே இல்லாத போது எங்க தாத்தன் பாட்டனை எப்படி ஏமாத்திருப்பான் பாருங்க. இந்த ஏமாத்து பித்தலாட்டத்தின் வழியா அதிகாரத்துக்கு வந்த இந்த திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு உண்மையை, இந்த நிலத்தின் உரிமையை பேசுற இளம் தலைமுறை பிள்ளைகளை அடிச்சு அச்சுறுத்தி பதாகையை கிழிச்சு நீ இதெல்லாம் செஞ்சு நீ இதை வென்ற முடியும் நினைக்கிறியா? நீங்க அடிக்கிறீங்க, இன்னைக்கு நாங்க வாங்குறோம். திருப்பி அடிக்கிற காலம் வராதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? திருப்பி அடிக்கிற காலம் வந்தா உங்க வயதும் நாம் தமிழர் கட்சியில இருக்க இளைஞர்களோட வயதும் வெவ்வேறு இல்லையா? இன்ன வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காரா இல்லையா? ஐயா மணிங்கிற பத்திரிகையாளர் ரொம்ப அழகா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். இந்த மணிங்கிற ஊடகத்துல அடிக்கடி அந்த யூடியூப் வலைதளங்கள்ல பேசுறவரோட சொல்லியிருந்தார், சீமான் ஒரு ஷார்க் அப்சார்பர்னார். ஷாக் அப்சார்பர்னா என்ன? இந்த நிலத்துல பெரும் புரட்சி வெடிச்சு சிதறி இருக்கும் எப்பவோ, அதை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி ஜனநாயகப்படுத்தி ஜனநாயக வழியில தங்களுடைய உரிமை அடையணும்னு சீமான் தான் வழி நடத்துறார். நீங்க இப்படி தூண்டி விடுற மாதிரி எங்களுக்கு தூண்டி விட எவ்வளவு நேரம் ஆகும்? நாங்க திருப்பி அடிச்சா நீங்க தாங்குவீங்களா? வேணாம், ஜனநாயகத்தை கருத்தில் ரீதியாக அணுகணும்னு நினைக்கிறோம். இது இந்த அத்துமீறல் எல்லாம் அவங்களுக்கே ஆபத்தா போய் முடியுங்கிறது என் பார்வை.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. இன்னொரு தருணத்துல நம்ம தொடர்ச்சியாக உரையாட வேண்டி இருக்கிறது. மீண்டும் இணைவோம் இன்னொரு தருணத்துல. கருத்துக்களுக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.